பனைமரம், தென்னை மரம், இதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருவாய் பல விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரமாக விளங்குகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அத்தகைய வருமானத்திற்கு ஒரு மணிமகுடமாக சங்க இலக்கியங்கள் தொட்டே திகழ்வது கள் மற்றும் தெளுவு. அந்த கள் இறக்குமதிக்கு ஏன் தமிழக அரசு மட்டும் தடை விதித்திருக்கிறது என்பதற்கு பல வரலாறுகள் கூறப்பட்டாலும் கள் ஒரு மருத்துவ பொருளாகவே இன்று வரை பலரால் பார்க்கப்படுகிறது. பல மாநிலங்கள் அதற்கான அங்கீகாரத்தையும் ரத்து செய்யாமல் இன்று வரை மக்களுக்காக கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த கள் இறக்குவதற்காக தன்னுடைய வாழ்நாளையே, இந்த கள் இயக்க போராளியாக தன்னுடைய வாழ்நாளையே செலவழித்துக் கொண்டிருப்பவர் ஐயா அவர்கள். அவருடைய உரையை உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறோம். ஏன் நாடார் சமூகத்தை சார்ந்த அந்த பனை தொழில், பனையிலிருந்து விவசாயம் செய்யக்கூடியவர்கள் நாடார் சமூக.